பாஸ்கா காலம் 6ஆம் வாரம் சனிக்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க நாம் கேட்டறிவோம்.
இயேசுவே மெசியா என அப்பல்லோ மறைநூல்களின் மூலம் எடுத்துக்காட்டினார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 18, அருள் வசனங்கள் 23 முதல் 28 முடிய. பவுல் சிறிது காலம் அந்தியோக்கியாவில் செலவிட்ட பின் அங்கிருந்து புறப்பட்டு ஒன்றன்பின் ஒன்றாக கலாத்தியா, பிரிகியா பகுதிகள் வழியாகச் சென்று சீடர்கள் அனைவரையும் உறுதிப்படுத்தினார். அலெக்சாந்திரியாவில் பிறந்த அப்பல்லோ என்னும் பெயருடைய யூதர் ஒருவர் எபேசு வந்தடைந்தார். அவர் சொல்வன்மை மிக்கவர், மறைநூல்களில் புலமை வாய்ந்தவர், ஆண்டவரின் நெறிகளை கற்றறிந்தவர். ஆர்வமிக்க உள்ளத்தோடு இயேசுவை பற்றிய செய்தியை பிழையற அறிவித்தும் கற்பித்தும் வந்தார். ஆனால் அவர் யோவான் கொடுத்த திருமுழுக்கை மட்டுமே அறிந்திருந்தார். அவர் தொழுகை கூடத்தில் துணிவுடன் பேசத் தொடங்கினார். அவர் பேசியதை கேட்ட பிரிஸ்கிலாவும் அக்கில்லாவும் அவரை அழைத்து கொண்டு போய் கடவுளின் நெறியை திட்டவட்டமாக விளக்கினர். அவர் அக்காயாவுக்கு போக விரும்பிய போது சகோதரர் சகோதரிகள் அவரை ஊக்கப்படுத்தி அவரை ஏற்றுக்கொள்ளுமாறு சீடருக்கு கடிதம் எழுதினார்கள். அவர் அங்கே சென்றபோது இறை அருளால் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டிருந்தவர்களுக்கு பெரிதும் துணையாயிருந்தார். ஏனெனில் அவர் வெளிப்படையாகவும் சிறப்பாகவும் யூதர்களிடம் வாதாடி இயேசுவே மெசியா என மறைநூல்களின் மூலம் எடுத்து காட்டினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 47. கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே.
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 மக்கள் இனங்களே, களிப்புடன் கைகொட்டுங்கள். ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர். உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தர் அவரே.
கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் தந்தையிடமிருந்து உலகிற்கு வந்தேன், இப்போது உலகை விட்டு தந்தையிடம் செல்கிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 16, வாக்குகள் 23-இலிருந்து 28 வரை. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு தருவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இதுவரை நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்டதில்லை. கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். அப்போது உங்களது மகிழ்ச்சியும் நிறைவடையும். நான் உங்களிடம் உருவகமாகவே பேசி வந்துள்ளேன். ஆனால் காலம் வருகிறது, அப்போது உருவகங்கள் வாயிலாய் பேசாமல் தந்தையை பற்றி வெளிப்படையாய் எடுத்துரைப்பேன். அந்த நாளில் நீங்கள் என் பெயரால் வேண்டுவீர்கள். அப்போது உங்களுக்காக தந்தையிடம் கேட்கிறேன் என நான் சொல்ல மாட்டேன். ஏனெனில் தந்தையே உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளார். நீங்கள் என் மீது அன்பு கொண்டு நான் கடவுளிடமிருந்து வந்தேன் என்று நம்புவதால் தான் தந்தையும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளார். நான் தந்தையிடமிருந்து உலகிற்கு வந்தேன். இப்போது உலகை விட்டு தந்தையிடம் செல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, தந்தை நம்மீது அன்பு கொண்டுள்ளார். தந்தை நம்மீது அன்பு கொண்டுள்ளது போல மகனும் நம்மீது அன்பு கொண்டுள்ளார். அந்த மகனும் நம்மீது அன்பு கொண்டுள்ளது போல அவர் நமக்கு துணையாளராக தந்திருக்கின்ற அந்த தூய ஆவியானவரும் நம்மீது அன்பு கொண்டிருக்கின்றார். எனவே இந்த திரியேக தேவன் நம்மீது அன்பு கொண்டுள்ளார்கள். எனவே நாம் ஒவ்வொருவருமே பாக்கியம் பெற்றவர்கள்தான். தந்தை, மகன், தூய ஆவி இவர்கள் நம்மை அன்பு செய்கின்றார்கள். இந்த அன்பு நிலையானது, நீடித்தது, உண்மையுள்ளது என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மையும் கூட. இந்த அன்பு நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாகவே கிடைக்கப்பெறுகிறது என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இராது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் கடவுள் ஆள் பார்த்து செயல்படுகின்ற ஒரு கடவுள் அல்ல.
அவர் எல்லாருக்குமே தன்னுடைய அன்பை கொடுக்கின்றார். எல்லாரையுமே அவர் அன்பு செய்கின்றார். எனவே அந்த அன்பு நம் ஒவ்வொருவரையுமே நிரப்புகிறது. அந்த அன்பு நம் ஒவ்வொருவரையுமே வழி நடத்துகின்றது. அந்த அன்பு நம் ஒவ்வொருவரையுமே பராமரிக்கின்றது. அந்த அன்பு நம் ஒவ்வொருவரையுமே வாழ்விக்கின்றது என்பதுதான் உண்மை. எனவே இந்த திரியேக தேவனினுடைய அன்பை பெறுகின்ற நாம் ஒவ்வொருவருமே மண்ணுலகிலே வாழும் காலம் மட்டும் அந்த அன்பின் பிரதிநிதிகளாக நாம் இருந்து செயலாற்ற அழைக்கப்படுகின்றோம். எனவே உள்ளத்தினுடைய ஆழத்திலே அன்பை நிரப்பிக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் அன்பினாலேயே ஆகும் என்பதுதான் உண்மை. அதை காண்போர் நம்மை சாட்சிகளாய் ஏற்று அவர்களும் அந்த ஆன்மாக்களும் ஆண்டவருடைய பாதத்திலே வந்து சேரும் என்பதுதான் உண்மையும் கூட. இதை நன்கு உணர்ந்து செயல்பட்ட அன்னை கன்னிமரியாள் தன்னுடைய உள்ளத்தினுடைய ஆழத்திலே கிறிஸ்துவினுடைய அன்பையே தாங்கியிருந்ததாலேயே அவர்களால் எலிசபெத் அம்மாளுக்கு உதவி செய்ய முடிந்தது. கானா ஊரிலே அவர்கள் மிக அற்புதமாக ஒரு அற்புதத்தை காணச் செய்ய முடிந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். கடவுளினுடைய அன்புக்கு சாட்சியாயிருந்த மரியன்னையினுடைய பிள்ளைகளாகிய நாமும் மண்ணுலகிலே வாழும் காலம் மட்டும் நாம் ஒவ்வொருவருமே கடவுளினுடைய அன்பிற்கு சாட்சிகளாய் இருந்து வாழ வரம் வேண்டி இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இறை ஆசீர் பெறுவோம். ஆமென்.